திருப்பூரில் ஆடு வாங்க எடுத்து செல்லப்பட்ட 88,000 ரொக்கத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போதிய உரிமம் இன்றி பண பரிவர்த்தனைகள் அல்லது பணத்தை எடுத்து செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று tiruppur மாவட்டம் காங்கேயம் வெள்ளக்கோவில் அருகே மயில்ரங்கம் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தேர்தல் நடத்தை விதிமுறையை முன்னிட்டு கண்காணிப்பு மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்த சுமார் 4 நபர்கள் தலா 22,000 என்ற வீதம் மொத்தம் 88,000 ரொக்க பணத்தை எடுத்து வந்திருந்தனர். மேலும் தேர்தல் விதிமுறைக்கு உண்டான மதிப்பை விட அதிக அளவு தொகையை எடுத்து சென்றதால் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் அந்த 4 நபர்கள் கொண்டு வந்த 88,000 ரூபாய் பணத்தையும் லோடு ஆட்டோவையும் தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்து காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மயில்சாமியிடம் ஒப்படைத்தனர். இதனையடுத்து வட்டாட்சியர் மயில்சாமி அந்த நபர்களிடம் விசாரணை நடத்தியதில் அந்த நபர்கள் தாங்கள் சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்த ராஜா, ஐயனார், தனசேகர் மற்றும் முரளி என்றும் 4 பேரும் ஆடு வியாபாரிகள் என்றும் வியாழக்கிழமை கன்னிவாடி வார வாரம் நடைபெறும் ஆட்டு சந்தைக்கு அடிக்கடி வருவதாகவும் இந்த வாரமும் ஆடுகளை வாங்க வந்துள்ளோம் என்றும் அதற்காக தலா 22,000 ரூபாய் பணத்தை வைத்திருந்தோம் என்றும் கூறியுள்ளனர். மேலும் தலா ஒரு நபர் 50,000 ரூபாய் வைத்திருக்கலாம் என்று நினைத்து ஒரே வாகனத்தில் வந்ததாகவும் தெரிவித்தனர். ஆனால் ஒரு வாகனத்தில் 50,000 ரூபாய்க்கும் மேல் கொண்டு வந்த காரணத்தினால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி போதிய உரிமம் இன்றி 88,000 ரூபாய் ரொக்க பணத்தை எடுத்து சென்றதாக கூறி பணம் மற்றும் வாகனத்தை பறிமுதல் செய்ததால் காங்கேயம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பதாக அந்த வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர். ஆடு, மாடு போன்ற கால்நடைகளை வாங்க விற்க நினைக்கும் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளுக்கு எந்த ஒரு வகையிலும் ரசீதுகள் இருக்காது. இந்த நிலையில் இவர்களின் நிலைமை கேள்விக்குறியாகியுள்ளது.
குணசேகரங்க, சேலம் மாவட்டம் தாரமங்கலம் வரேங்க. இப்படி தான் கன்னிவாடி சந்தைக்கு வந்தேங்க. இப்போ மயில்ரங்கம் அமராவதி ஆற்று ஓரத்தில் வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்க. இப்போ வந்து பணம் ஆளுக்கு வந்து 20, 25,000 இப்படி தான் கொண்டு வந்தேங்க. 4 பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒரு 86,000 தான் பணம் கொண்டு வந்தேங்க. அந்த ஒவ்வொருத்தர் வந்து இவ்வளோ பணம் வந்து வரும்னு சொல்லிங்க. ஆனால் வந்து 50 ரூபாய்க்கு உள்ளே தான் கொண்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து கணக்கு பார்த்தா அங்கே வெறும் ஆளுக்கு 25 தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த இடத்துல மயில்ரங்க இடத்துல பிடிச்சிட்டாங்க. எங்களை பிடிச்சிட்டு வட்டாராட்சி அளவுக்கு காங்கேயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து இப்போ வந்து தாசில்தார் ஆஃபீஸுக்கு கொடுத்துக்கிறேங்க. தாசில்தார் வட்டாட்சியர் ஆஃபீஸுக்கு கொடுத்துக்குங்க. இதுக்கு வந்து நாங்கள் கிட்ட ஆடு வாங்குறதுக்கு, இது மாடு வாங்குறதுக்கு எந்த ஒரு அத்தா ரசீது எதுவும் இல்லை.
ரசீது அத்தை இது இல்லை.
இதனால் வந்து மத்திய அரசு மாநில அரசு வந்து இதுக்கு ஏதோ ரசீது கொடுத்து எங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து சப்போர்ட் செய்யணும்னு சொல்கிறோம்.
சப்போர்ட் செய்யணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து ஒரு ஆளுக்கு 49,000 கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்களா மொத்தம் ஒரு வண்டிக்கே மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 49,000 தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
வண்டிக்கு 49,000.
இதே பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில் போகிறாங்க. பஸ்ஸில் வந்து ஒரு 10 பேர், ஒரு 50 பேர் போகிறாங்க. 50 பேர் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 10 10,000 கூட கொண்டு போகிறாங்க, இல்லை 20,000 கொண்டு போகிறாங்க. அப்படின்னு பார்த்தா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. அப்போ அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு இறக்கிட்டு இவங்க அமௌண்ட்டை சீஸ் பண்ணுவாங்களா? இது வந்து நான் தேர்தல் கமிஷனுக்கு வந்து கேள்வி வைக்கிறேன்.